ரசிகனே என் அருகில் வா, ரசிகனே என் அருகில் வா, ரசிக்கவா.
அன்பு இசைப்பிரியர்களே, காலப்பெட்டகத்தை திறக்கும் இந்த இசை பயணத்தில் நாம் மீண்டும் ஒருமுறை 1976ஆம் ஆண்டின் வசந்த காலத்திற்கு கடந்து வந்திருக்கிறோம். அன்னக்கிளி என்ற ஒற்றை படத்தில் நாட்டுப்புற இசையின் அரியணையில் அமர்ந்த இசைஞானி இளையராஜா அதே ஆண்டில் மெல்லிசை மற்றும் மேற்கத்திய இசை உலகில் தனது ஆளுமையை அழுத்தமாக பதிய வைத்த நேரம் அது. அப்படி அவரது ஆரம்பகால ஆல்பங்களில் தவிர்க்க முடியாத, என்றும் இளமை மாறாத ஒரு காதல் கீதம்தான் உறவாடும் நெஞ்சம் திரைப்படத்தில் இடம்பெற்ற ஒரு நாள் உன்னோடு ஒரு நாள் என்ற பாடல். இளையராஜாவின் மெலடி பாணி எத்தனை எளிமையாகவும் ஆழமாகவும் இருக்கும் என்பதற்கு சிறந்த உதாரணம் இந்த பாடல். வாருங்கள், இந்த தலை சிறந்த படைப்பின் ரகசியங்களை ஆராய்வோம். இந்த பாடல் உருவான திரைப்படத்தின் பின்னணியில் இருக்கும் தனித்துவமான ஒரு செய்தி இசைக்கும் கதைக்கும் இடையேயான முரணை காட்டுகிறது. உறவாடும் நெஞ்சம் படத்தின் கதை சண்முகப்பிரியன் என்பவரால் எழுதப்பட்ட விளிம்பு என்ற நாடகத்தை அடிப்படையாக கொண்டது. ஆச்சரியம் என்னவென்றால், இந்த மொத்த திரைப்படத்தின் கதை சுருக்கத்தையும் திரைக்கதையையும் சண்முகப்பிரியன் அவர்கள் வெறும் 30 நிமிடங்களில் எழுதி முடித்தாராம். இத்தனை அவசரத்தில் எழுதப்பட்ட ஒரு திரைக்கதைக்காக இளையராஜா அமைத்த இந்த பாடல் காலத்தால் அழியாத ஒன்றாக நிலைத்துவிட்டது. இன்னொரு சுவாரஸ்யமான முரண், இந்த பாடல் இத்தனை இனிமையாக இருந்தாலும் நடிகர் சிவகுமாரின் கருத்துப்படி படத்தின் இறுதிக் காட்சி திருப்தியாக அமையாததால் படம் திரையரங்கில் பெரிய அளவில் வெற்றி பெறவில்லை. ஆனால் இளையராஜாவின் இசை திரைக்கதையின் தோல்வியை கடந்து இன்றும் ரசிகர்களின் மனதில் வெற்றி கோட்டையை பிடித்துள்ளது. தேவராஜ் மோகன் இயக்கிய இந்த காட்சி நாயகன் சிவகுமார் மற்றும் நாயகி சந்திரகலா, சில இடங்களில் காஞ்சனா ஆகியோரின் நடிப்பில் படமாக்கப்பட்டது. இது வெறும் காதலர்களின் அறிமுகப் பாடல் அல்ல. இது இரு மனம் இணைந்து தங்கள் எதிர்கால வாழ்வை அணு அணுவாக பேசும் ஒரு திருமண உறுதிமொழி பாடல். காதலர்கள் தங்களுக்குள்ளான உறவை பற்றி பேசும் போதும், வரவிருக்கும் மகிழ்ச்சியை எதிர்பார்த்து காத்திருக்கும் போதும் அவர்களின் கண்களில் இருக்கும் ஆசையும் ஏக்கமும் இந்த பாடலின் காட்சி அமைப்பிற்கு அழகு சேர்த்தன. 1970களின் இறுதிக் காலத்தின் மெல்லிய, நிதானமான, நாகரீகமான காதல் உணர்வை இந்த பாடல் காட்சி முழுவதும் பதிவு செய்திருக்கும். இது ஒரு துள்ளலான பாடலாக இல்லாவிட்டாலும் காதலின் ஆழமான அடித்தளத்தை போடும் ஒரு கொண்டாட்டப் பாடல்.
இந்த பாடலின் வரிகளை எழுதியவர் PanjuArunachalam. அவரது வரிகள் காதலின் ஆரம்ப இன்பங்களை மட்டும் பேசாமல் ஒரு பூரணமான குடும்ப வாழ்வுக்கான ஆசைகளையும் விவரிக்கிறது. இந்த பாடலின் வரிகள் காதலின் மிக உயர்ந்த வடிவமான குடும்ப அமைப்பை கோருகிறது. நாயகி பாடும் முக்கியமான வரிகள் இதோ. மங்கள நான் வேண்டும், மகனுடன் மகள் வேண்டும். இங்கே காதலி கேட்பது வெறும் காதலை மட்டுமல்ல, சமூக அங்கீகாரம் பெற்ற திருமணத்தையும் ஒரு தாயாக குழந்தை பெற்றுக்கொள்ளும் பாக்கியத்தையும் கேட்கிறாள். இது அக்காலத்து தமிழ்ச் சமூகத்தில் ஒரு காதலி கண்ட கனவின் இலக்கணம். நாயகி மேலும் கேட்கிறாள், கோபம் வேகம் மாறாதோ, மாறும் நன்னாள் என்னால் காண்பேனோ. இது காதலனின் கோப சுபாவத்தை குறிப்பிட்டு அது மாறும் ஒரு நல்ல நாளுக்காக ஏங்குவதைச் சொல்கிறது. இதற்கு நாயகன் பதில் சொல்கிறான், காவியம் போலே வாழ்ந்திருப்போம், ஆயிரம் நிலவை பார்த்திருப்போம், நம் வாழ்வு ஒரு காவியமாக நீடித்திருக்கும் என்ற உறுதியை கொடுத்து மனைவி கேட்ட மங்கள நான், மகன், மகள் ஆகிய அனைத்தும் நிறைவேறுவதைச் சுட்டுகிறான். வரிகள் காதலில் இருக்கும் முழுமைக்கான ஏக்கத்தை பேசுகிறது. இளையராஜா இந்த பாடலுக்கான இசை கலவையில் நிரந்தரமான வசீகரத்தை ஏற்படுத்தினார். இந்த பாடலின் இசையில் ஆதிக்கம் செலுத்தும் மூன்று முக்கியமான கூறுகளை பற்றி பார்ப்போம். ஆரம்பத்தின் இனிமை. பாடலின் தொடக்கம் ஒரு மெல்லிய கிடார் இசையுடன் ஆரம்பிக்கும். இந்த கிட்டார் இசை நாயகன் நாயகிக்கு மெதுவாக காதலை சொல்வது போன்ற ஒரு நெருக்கமான உணர்வை தரும். தாளத்தின் நிதானம். இந்த பாடலில் அவர் பயன்படுத்தியிருக்கும் பெர்கஷன்ஸ், தாள வாத்தியங்கள் மிகவும் நிதானமாகவும் மென்மையாகவும் இருக்கும். எங்கும் இரைச்சல் இருக்காது. இந்த தாளம் காதலர்கள் சந்திக்கும் அமைதியான பாதுகாப்பான சூழலை குறிக்கிறது. சரங்களின் ஜாலம், ஸ்ட்ரிங்ஸ் மேஜிக். இளையராஜாவின் ஆரம்பகால பாடல்களின் மிகப்பெரிய பலம் வயலின்கள். இந்த பாடலின் இடையிசையில் வரும் வயலின்கள் காதலின் இயக்கத்தை வார்த்தைகள் இன்றி அழகாக்கிவிடும். மெதுவாக ஆரம்பித்து உச்சத்தை அடைந்து பின் அமைதியாகும் இந்த வயலின் கோர்வைகள் காதலர்களின் இதயத் துடிப்பையும் உணர்ச்சி பெருக்கையும் துல்லியமாக பிரதிபலிக்கும். இந்த பாடல் இளையராஜாவின் மெலடி மேக்கிங் பாணியை உறுதியாக பதிய வைத்தது. SPBயின் துள்ளலான குரலும் janaki யின் தேன் கலந்த குரலும் இணைந்து இந்த பாடலை கேட்கும் ஒவ்வொருவரையும் கட்டி போடுகின்றன. OruNaalUnnodu ஒரு நாள் பாடல் இளையராஜா தன் இரண்டாவது ஆண்டிலேயே நாட்டுப்புறம், துள்ளல், மெல்லிசை என அனைத்து வகைகளிலும் ஒரு முழுமையான இசையமைப்பாளர் என்பதை நிரூபித்தது. கதை 30 நிமிடத்தில் எழுதப்பட்டிருந்தாலும் இந்த பாடல் சுமார் 49 ஆண்டுகளை கடந்து இன்னும் காவியமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது.
இந்த பாடல் இன்றும் பல்வேறு கச்சேரிகளிலும் புதிய இசையமைப்பாளர்களாலும் மீட்டெடுக்கப்படுகிறது. காரணம் அதன் அசல் தன்மை மற்றும் காலத்தால் அழியாத இசையின் அமைப்பு. உறவுகளின் உன்னதத்தையும் காதலின் இலக்கணத்தையும் இசையால் பேசிய இளையராஜாவின் இந்த அற்புதம் என்றும் இளமை மாறாத தலைசிறந்த படைப்பாக நீடிக்கும். இந்த பாடலில் உங்களை மிகவும் கவர்ந்த வரி எது? உங்கள் நினைவுகளை கமெண்டில் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த முழு பாடல்களையும் கேட்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த ராஜா பாடல்களை கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த எபிசோடில் உங்கள் விருப்ப பாடலும் இடம்பெறலாம். மறக்காமல் ராஜரசிகன் மற்றும் RaajaDharbar சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு இனிய இசை பயணத்தில் சந்திப்போம். நன்றி.
என் அருகில் வா ரசிகனே, என் அருகில் வா ரசிக்கவா.